வணக்கம் நண்பர்களே. மனிதனுக்குள் இருக்கக்கூடிய பேராற்றல், பேரறிவு, அந்த ஆழ்மன சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் பொதிந்திருக்கும் ஒரு ஒரு உடல் என்று பல்வேறு விஷயங்களை குறித்து நான் நிறைய வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறேன். அந்த வகையில் அந்த பேராற்றலை எப்படி நாம் அடைவது, அந்த பேராற்றலை கொண்டு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆழ்மன சக்தியை கொண்டு நாம் அன்றாட வாழ்வியலில் இதை எப்படி பயன்படுத்தலாம், இது எவ்வாறு நீக்கமற பயன்படுத்தலாம், அது எதையெல்லாம் நீக்கும், எவையெல்லாம் சேர்க்கும், நீக்கப்பட வேண்டியதும் சேர்க்கப்பட வேண்டியதையும் முடிவு பண்ணது யாரு, அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது நம்ம அதில் வந்து சேர்க்கலாம் அல்லது நீக்கலாம் என்பதை மட்டுமே நம்முடைய தகவலாக கொடுப்போம். எதை சேர்க்க வேண்டும், எதை நீக்க வேண்டும் என்பது அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப விட்டுவிடுவோம். ஆனால் மிக மிக நீங்கள் கவனமாக என்னுடைய சேனலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின், மனிதன் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ் என்றெல்லாம் தொடர்கள் இருக்கிறது. நீங்கள் நம்ம சேனல்லே பார்க்கலாம். அதில் இந்த மனித ஆற்றலை பற்றி, இந்த மனித ஆற்றலில் இருக்கிற ஒளிந்திருக்கக்கூடிய ர அமானுஷ்யங்களை பற்றி, அமானுஷ்யம்னா உடனே ஏதோ கற்பனை அது மாதிரி பண்ண வேண்டாம். ஒரு விலங்கிட இயலாத ஒரு ஒரு சக்தியை தான் அமானுஷ்யம்னு சொல்லுவாங்க. அதை விலங்கிட இயலாத, ஆனால் ரசிக்கலாம். நீங்கள் இந்த அமானுஷ்யங்களை எங்கே பார்க்கலான்னா நம்ம கோவா கடற்கரையில் பார்க்கலாம். அந்த அமானுஷ்யம் இருக்கும், சற்று பயமுறுத்தும். ஆனால் நம்மளை பயமுறுத்தலாம் கொலை நடுங்க வைக்கும் பயம் அப்படி அல்ல. பயமுறுத்தலாக அந்த கடல் தெரியும், ஆனால் அந்த கடலில் ஒரு ஆழ்ந்த ஒரு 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 ஈர்ப்பு இருக்கும். அதைத்தான் அமானுஷ்யம் என்று குறிப்பிட்டோம். அத்தனை சுவாரஸ்யம் நிறைந்த சக்தி கொண்டவன் தான் மனிதன். ஆனால் அந்த மனிதனை பல்வேறு விஷயங்களாக பல்வேறு வடிவங்களில் நல்வழிக்கு கொண்டு செல்லக்கூடிய விஷயங்களை நாம் எப்போதும் வரவேற்போம். ஆனால் நல்வழிக்கு செல்லக்கூடிய பல விஷயங்களை நம் வீடியோவில் வெளியிடுறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் அந்த அந்த விஷயங்களை குறித்து நான் வெளியிட்டிருக்க வீடியோக்கள் பாருங்கள், சர்ச் பண்ணுங்கள், வரும், தேடுங்க. இப்போ தான் நம்ம சேனலில் கண்டுபிடிக்க முடியும். வீடியோக்கள் பாருங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.